சிவனை பற்றியவர்கள், சிவனை மனதார ஏற்றுக்கொண்டவர்கள், சிவனே எல்லாம் என்று இருப்பவர்கள் கண்டிப்பா இதையெல்லாம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க இருக்கோம். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம எது கேட்டாலும் கிடைக்குமா? கண்டிப்பா. இறைவனிடம் எது கேட்டாலும் கிடைக்குமா? கண்டிப்பா. சிவபெருமானிடம் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பார். அவர் கற்பக விருட்சம் மாதிரி. நீ எதை மனதார உண்மை என்று நம்பி உனக்கு வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை கொடுப்பார். ஆனா அது நன்மையும் தீமையும் அது உன்னை பொருட்டே அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் சிவபெருமானை வழிபடும் போது எதையுமே அவர்கிட்ட கேட்காதீங்க, உங்க வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை அவர் கொடுப்பார் அப்படின்ட்டு சொல்லப்படும். பெரும்பாலும் இறைவனை வழிபடும் போது தடை அப்படிங்கிறது நம்மளை ஏற்படுத்தி கொள்வதுதான். பிறரால் தடை ஏற்படுமா அப்படின்னா இறை வழிபாட்டில் பிறரால் தடை ஏற்படாது. இப்ப என் மனசு ஏத்துக்குது சிவபெருமானை வழிபடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கு தடையாக இருப்பது நான் மட்டுமே, என்னுள் இருக்கின்ற அகங்காரம் மட்டுமே தவிர மற்ற யாராவது வந்து சிவபெருமானை வழிபடாதே அப்படின்னு சொன்னா நீங்க வழிபடாம இருக்க போறீங்களா? கட்டாயமா கிடையாது. எல்லாமல்ல அந்த இறைவனை மனதார ஏற்றுக்கொண்ட பின்னர் பிறர் அந்த பக்திக்கு தடை விதிக்க முடியாது. அது எப்படிப்பட்டவராயினும் சிவ வழிபாட்டில் தடை செய்யக்கூடியவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை, அது நம்மை தவிர. நாமே நினைத்து கொண்டால் ஒழிய சிவ வழிபாட்டிலிருந்து விலக முடியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனாலதான் சிவநெறி அப்படிங்கிறத பற்றி கொண்டோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த சிவபக்தி அப்படிங்கறது நமக்குள்ள மெருகேறி கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது நமக்குள்ள பல மாற்றங்கள் நிகழும். இறைவன் நம்மை ஆட்கொண்டதை நம்மால் உணர முடியும். யார் நினைத்தாலும் யார் சொன்னாலும் வராத பக்தி இறைவன் நினைத்தால், இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் இறைவன் மீது நமக்கு பக்தி வரும். அதுவும் சிவபெருமான் மீது கண்டிப்பாக நமக்கு பக்தி வரும். ரெண்டே விஷயம் இந்த இடத்துல உண்டு. அருள் தாகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இறைவன் மீது பற்று இருக்கும், இறைவனே கதி என்று இருப்பீர்கள். அதே போல பொருள் பற்று அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கும் போது அருள் தாகமானது குறைந்துவிடும். பொருளை தேட வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு வந்துவிட்டால் அருள் தாகமானது குறைந்துவிடும். அப்ப இந்த பொன் பொருள் போன்ற விஷயங்களில் வந்துட்டு அதிகமாக பற்று இல்லாமல் இருக்கும் போது இறைவனையே எப்பொழுதும் துதி பாடிக்கொண்டு அவரையே எண்ணிக்கொண்டு அவர் புகழையே பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை தேடி நம்மால் செல்ல முடியும். இறைவன் எங்கிருக்கின்றான், சிவன் எங்கிருக்கின்றார், ஈசன் எங்கிருக்கின்றார், இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கவே கூடாது என்கின்றனர். இப்ப மீன் இருக்கு, மீன் வந்து கடல்ல இருக்கு, அதே போல ஆற்றுல இருக்கு. அந்த மீன் தண்ணீரை தேடி செல்வது எந்த அளவுக்கு விந்தையானதோ அதே போலதான் நாம் கடவுளை தேடுவது.
நம்மளும் நம்மை சுற்றியும் அந்த கடவுள் அப்படிங்கிறவரு எல்லாம் அல்ல அந்த சர்வேஸ்வரன் வந்துட்டு எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார், எல்லா பொருளாகவும் இருக்கிறார், எல்லாமாகவும் இருக்கிறார். அப்படிங்கும் போது நம்ம யாரை தேடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடணும். இறைவனை தேடுறீங்களா? எப்படி அதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தெரியல. நீயே இறைவனாக இருக்கின்றாய், உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா பொருட்களும் இறைவனாக இருக்கின்றது அப்படிங்கும் போது தேட வேண்டிய அவசியமே இல்லையே. அமைதியாக அமர்ந்து அதை எல்லாம் கவனித்தாலே போதுமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இயற்கை தன்னைத்தானே வடிவமைத்துக் கொள்ளும், அதே போல புதுப்பித்துக் கொள்ளும். நம்மளுக்கு தெரியாது இல்லை, அடிக்கடி வந்துட்டு சுனாமி வருது, அடிக்கடி பேரழிவுகள் வருகிறது, இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும் போது இயற்கை தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது. அதே போலதான் நம்மை நாம் எண்ணங்களால் வந்து புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நமக்குள்ள தீய எண்ணங்கள் நிறைய இருக்கிறது அப்படிங்கும் போது அதையெல்லாம் நல்ல எண்ணங்களாக உற்பத்தி செய்து நம்முடைய பழைய முகங்களை அகற்றி கொண்டு நம்முடைய பழைய குணங்களை அகற்றிவிட்டு புத்தம் புதிதாக உருவாக வேண்டும், நம்மை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு பக்திக்கு வந்துட்டு மிகவும் உன்னதமானதாக இருக்கும். நான் சிவனை வழிபடுறேன், நான் சிவனை வேண்டிக்கிறேன், நான் சிவாலயத்துக்கு போறேன், இந்த நான் அப்படிங்கிறது இருக்குல்ல, இருக்கு. நாம் உச்சரிக்கின்ற நான் அப்படிங்கிறது யாருன்னே தெரியாம நான் அப்படிங்கிற கர்வத்தை வைத்துக்கொண்டு அந்த அகங்காரத்தை வைத்துக்கொண்டு கோவிலுக்கு போகின்றேன், பக்தி செலுத்துகிறேன் இப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் பேசுவது ரொம்ப அற்பமானது. அது எதையும் நீ செய்யவில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவரோட அருள் இருந்தா தான் நம்மால் அதை செய்ய முடியும். அவர் நினைத்தால்தான் அவரை நீங்க வழிபட முடியும். நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. யாராச்சி சிவபக்தியில இருக்கிறவங்களை விடுங்க, மற்றவங்க தன்னோட அந்த அகங்காரத்தை அழித்து விட்டு அந்த மூன்று விரல்களில் மூன்று விரல்கள் முழுவதும் வந்துட்டு திருநீரை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டு வெட்கமில்லாமல் வெளியே செல்கிறார்களா? கிடையாதல்லவா? அவர்களுக்குள் அந்த ஒரு உறுத்தல் இருக்கிறது. ஆனா சிவபக்தியை சேர்ந்தவர்கள், சிவனை அடைந்தவர்கள், சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் உடலெங்கும் viboothi யை பூசிக்கொள்வார்கள், ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வார்கள், சிவமந்திரத்தை எந்நேரமும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். காரணம், அவர்களுக்குள் இருந்த அகந்தை அழிந்து விட்டது. ஒரு மனதினுள் இருக்கின்ற அகந்தை அழிந்து விட்டால் இந்த பொறாமை, ஆணவம், வெட்கம் இந்த மாதிரியான எந்த எண்ணங்களும் அந்த மனிதனின் உடலில் இருக்காது. சிவனை அடையும் எண்ணம் மட்டுமே இருப்பதால், சிவனை அடைவதற்கு என்ன வழி என்று தேடுவதால், அவர் சார்ந்த எல்லா விஷயங்களையும் தன்னுடையதாக்கிக் கொள்வதால், தானே இறைவனாக இருப்பதாக உணர்வதால் எல்லா விஷயங்களிலும் அவர்கள் இறைவனை காண்கிறார்கள். சிறு வயது முதலே நெற்றியில் நீர் பூசிக்கொண்டு வாழ்வதன் மூலமாக, அதை பழக்கப்படுத்திக் கொள்வதன் மூலமாக நமக்குள் இருக்கின்ற அகங்காரமானது கொஞ்சம் கொஞ்சமாக அழியும்.
அதே போல சிவமந்திரத்தை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலமாக நம்முள் இருக்கின்ற அந்த ஆன்மாவானது பக்குவப்படும். இந்த ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடை நடைபோடுகிறோம் அப்படிங்கும் போது உன்னதமான பக்தியாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. யோசிச்சு பாருங்க, கட்டாயமா பலனுள்ளதா இருக்கும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।